ஏய் வாடி, ஏய் வாடி வாடி.
யோ கைய விடியா, அட கைய விடியா, கைய விடுங்கறல்ல.
சாமி, இந்த நியாயத்தை கேளுங்க.
ஏன்னா சனிக்கிழமை ஆனா உங்க சண்டை மாமூலாயிடுச்சே.
அது கிடக்கட்டும், நீங்க தானே எங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சீங்க.
ஆமா, நான் தான் முடிச்சு வச்சேன்.
இவன் என்ன சொல்லிட்டு கேளுங்க.
என்னடி திட்டின?
அப்படி என்னத்த பெருசா சொல்லிவிட்டேன், இவங்களை கழுதான்னு திட்டின.
பாத்தீங்களா, இதான் சக்குன்னு இன்னொரு தடவை சொல்லிவிட்டா.
ஏண்டி புருஷனை கழுதைன்னு திட்டலாமோ?
எனக்கு நாயினா ரொம்ப பிடிக்கும், அத சொல்லி எப்படி திட்டுறதா?
பாத்தீங்களா சாமி, நான் என்ன ரொம்ப பிடிக்குமா? நான் இவங்க ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிடுறேன்.
இத பாருமா, நீ புருஷனோட ஒழுங்கா வாழணும்னா உன் மச்சான கழுதைன்னு திட்டப்பட.
சரி சாமி, அப்படின்னா கழுதைய மச்சான்னு திட்டலாமா?
அத்தாச்சி,
என்னடி வள்ளிக்கண்ணு?
ரெண்டு நாளா தலைவலி தலைவலின்னு முனகிக்கிட்டே கிடக்குறா. நானும் எனக்கு தெரிஞ்ச மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து பார்த்துட்டேன். தலைவலி குறையறதா காணும்.
ஏப்பா மருது, நீ என்னப்பா சொல்ற?
அத்தாச்சி, அவங்க அவங்க வினைய அவங்க அவங்க தான் அனுபவிக்கணும். அன்னைக்கு என் நெஞ்சு வலிச்சதே அப்ப யாரு கவலைப்பட்டேன்?
மாட்டுக்கு முடியலன்னா கூட மாட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போறோம்ல, அதை விடவா கேவலமா போயிட்டா என் மக.
ஆத்தா, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டே. ரெண்டு வாட்டி வர காப்பி வச்சு குடிச்ச, இப்ப தலைவலி தேவையில்லைங்கிறல்ல.
சும்மா ரெடி. பொண்டாட்டியாத்தான் சுகப்படல, உடம்புக்கு முடியலங்கிறப்பவாச்சும் இந்த இருக்கிற டவுனு கூட்டிட்டு போய் டாக்டர் கிட்ட காமிக்கப்படாதா?
அத்தாச்சி, பொண்டாட்டிங்கிறதுக்காக இல்ல, நம்ம குடும்பத்தை அண்டி வந்தவங்கிறதுக்காக சொல்றேன். சிலையை மாத்திட்டு கிளம்ப சொல்லு. திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அங்க பெரிய பெரிய டாக்டர்லாம் இருப்பாங்க, நல்லா பாப்பாங்க.
வாங்க. ஏன் சார், அவங்க அடிக்கடி தலைவலி வருதுன்னு சொல்லியிருப்பாங்களே?
ஆமா டாக்டரியா, அப்போல்லாம் மாத்திரை போட்டுக்க சொன்னா கேட்க மாட்டா, கடுங்காப்பி வச்சு குடிச்சுக்குவா.
அங்கதான் தப்பு பண்ணிட்டீங்க. நீங்க அப்பவே கொண்டு வந்து காமிச்சிருந்தீங்கன்னா நாங்க ஏதாவது செஞ்சிருக்கலாம். எஸ், அவங்களுக்கு வந்திருக்கிறது சாதாரண வியாதி இல்ல, பிரெயின் டியூமர், அதாவது மூளையில கட்டி.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
அதிகம் போனா இன்னும் அஞ்சு அல்லது ஆறு வாரம் தான் அவங்க உயிரோட இருப்பாங்க.
ஏமா நீயா சிரிக்கிற?
ஆமா, இப்ப அந்த மிஷின்குள்ள வச்சு போட்டோ எடுத்தாங்களே, மண்டைக்குள்ள இருக்கிறதெல்லாம் தெரியுமாமே?
ஆமா, அத நினைச்சா சிரிச்ச.
ஆமா, என் மாம என் மண்டைக்குள்ள களிமண்ணு தான் இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இப்ப அந்த போட்டோவை பார்த்தா மண்டைக்குள்ள களிமண் இருக்காதுன்னு தெரியும். பாவம் ஏமாந்து போயிருவாங்க.
என் சொத்து பூரா வித்து வேணும்னாலும் செலவழிக்கிறேன். எப்படியாவது என் பாப்பாவை காப்பாத்துங்க
அந்த கட்டத்தை எல்லாம் அவங்க தாண்டிட்டாங்க. எங்களால மட்டும் இல்ல, இனி எந்த டாக்டராலையும் அவங்களை காப்பாற்ற முடியாது. எப்ப பாக்குறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுதுன்னு சொல்றாங்களோ அப்ப நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
டாக்டர்.
ஆமா, அவங்க முடிவு நெருங்கிட்டதுக்கு அது அறிகுறி. அடுத்தது பார்வை மறைய ஆரம்பிக்கும், தூக்கம் தூக்கமா வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நீங்க வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க.
ஏன் மாமா இம்புட்டு நேரம் கழிச்சு வரீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு?
எனக்கு ஒண்ணும் இல்ல பாப்பா.
எனக்கும் ஒண்ணு இல்ல மாமா, தலைவலி எல்லாம் பறந்து போயிருச்சு. நான் ஒரு மக்கு அங்க பருத்தி விதைய ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். நான் போய் தான் ஆட்டணும், இல்லன்னா ஆத்தா கடந்து வெய்யும். வாங்க மாமா.